ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. தாலி விஷயத்தில் ஏற்பட்ட மோதல், சபதம் போட்ட வீரா, சிரிக்கும் சண்முகம். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? சவுந்தரபாண்டி எப்படியாவது சிவபாலன் வீராவின் கழுத்தில் கட்டிய தாலியை வாங்கிவிட வேண்டும் என கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறான் ஒரு பக்கம். மறுபக்கம் சண்முக வீட்டில் இருக்கும் அனைவரையும் சந்தோஷமாக வைத்திருக்க சில முயற்சிகளை செய்கிறான் சண்முகம். அனைவருக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்கிறான் சண்முகம். உடனே அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க ரத்னா மட்டும் சோகமாக இருக்கிறார். சண்முக ரத்னாவிடம் என்ன கேட்க அறிவழகனை பார்க்கணும் போல இருக்கு தனது ஆசையை சொல்கிறாள் ரத்னா. இதற்காக கஷ்டப்பட்டு கண்டிப்பாக நான் உன் அறிவழகனை பார்க்க வைக்கிறேன் என வாக்குமூலம் கொடுக்கிறான் சண்முகம். இதனை அடுத்து ரத்னா அறிவழகனுக்காக ஆசை ஆசையாக பால் கொழுக்கட்டை செய்கிறார். இதை பார்த்த பரணி சண்முகத்திடம் சென்று ரத்னாவை ஏமாற்றி விடாதடா என சொல். மறுபக்கம் சிவபாலனை ஏற்றிவிட்டு வீராவின் கழுத்தில் அவன் கட்டிய தாலியை திரும்பி வாங்கி கொண்டு வர திட்டம் போடுகிறார். சிவபாலன் கிட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆனால் சிவபாலன் வந்து அப்படி வாங்குவாங்களா? கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. பாக்கின்னு சொல்றதான் கேட்பாங்க. இதை தெரியாத சவுந்தரபாண்டி வந்து இந்த கழுத்தில் கட்டின அவன் கழுத்தில் கட்டின தாலியை நீ வாங்கி ஆகணும்னு சொல்லி ஏற்றி ஏற்றி இவங்க. அப்புறம் வந்து சண்முகம் வீட்டிற்கே சவுந்தரபாண்டி வர்றாங்க. சவுந்தரபாண்டி வந்ததுக்கப்புறம் வீரா கழுத்தில் இருக்கும் தாலியை வாங்கி கொண்டு வரலாம் என முடிவெடுத்து கிளம்பி சவுந்தரபாண்டியுடன் பாக்கியம் மற்றும் சிவபாலன் வருகின்றனர். சவுந்தரபாண்டி, பாக்கியம் மற்றும் சிவபாலன் ஆகியோர் சண்முகத்தின் வீட்டிற்கு வந்து வீரா கழுத்தில் சிவபாலன் கட்டிய தாலியை கழட்டி தர சொல்லி கேட்கிறார். சண்முகமோ இந்த தாலியை வச்சுக்கலாமா கழட்டி கொடுக்கலாமா என்பதை என் தங்கச்சி தான் முடிவு பண்ணும் என சொல்லி சொல்லி வீட்டுக்குள் போகிறான். வீரா தாலியை வச்சுக்கலாமா வேண்டாமா என முடிவு எடுத்தாலும் அதற்கு துணையாக நான் இருப்பேன் கூறுகிறான் சண்முகம். இதனால் சவுந்தரபாண்டி கடுப்பாகி வீராவிடம் தாலியை கழட்ட சொல்லி கேட்கிறான். வீரா தர தாலியை தர மறுத்ததால் சண்முகம் மற்றும் சவுந்தரபாண்டி என இருவரும் இருவருக்கிடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் முற்றி போகிறது. வாக்குவாதம் போய்கொண்டே இருக்க கடுப்பான வீரா தாலியை நான் எக்காரணத்தை கொண்டும் கழட்டி கொடுக்க மாட்டேன் என சொல்கிறார். இந்த தாலியை வைத்து தான் உங்க குடும்பத்தை பழிவாங்க போகிறேன் என வீரா சொல்கிறார். இதை கேட்ட சவுந்தரபாண்டி நானும் நீ என்னத்தான் பண்ண போறேன்னு பார்க்கிறேன் என கோபமாக சொல்கிறான். பார்க்க வேண்டிய இடத்தில் உன்னை பார்த்துக்கிறேன் என சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறான் சவுந்தரபாண்டி. இந்நிலையில் ரத்னா கல்யாணம் கல்யாணம் போல வீராவின் கல்யாணம் பிரச்சனையில் தான் இருக்கிறது. லைட்டாக குடும்பத்தில் சந்தோஷம் வந்ததை போல இருந்த சமயத்தில் சவுந்தரபாண்டி தாலியை கேட்டு பிரச்சனை பண்ணிவிட்டு சென்றுள்ளான். இதனைத் தொடர்ந்து வீரா விடாப்பொடியாக தாலியை தரமாட்டேன் என்பதனால் வீரா வாழ்க்கையில் பிரச்சனை வருமா இல்லை சிவபாலுடன் சந்தோஷமாக வாழ்ந்து சேர்ந்து வாழ போறாரா என்பது போன்ற பல கேள்விகள் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டி வீராவை இந்த வீட்டு மருமகளா வரக்கூடாது என விடாப்படியாக இருக்கிறான். எனவே வீராவின் கல்யாண வாழ்க்கை என்னவாக போகிறது என்று பரபரப்பான கதைக்களம் உருவாகி இருக்கு. ஆனால் எப்படிதான் இருந்தாலும் வந்து சிவபால் வந்து வீரா மேலே பாசமாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீராவை வந்து கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஆகணும். வீரா இந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வந்தால் தான் அம்மா சந்தோஷமாக இருக்காங்க. அம்மா சந்தோஷத்துக்காக வந்து வீராவை கண்டிப்பாக வந்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஆகணும்னு சொல்லி ஒரு பக்கம் முடிவில் இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து சூப்பரான எபிசோடாக வந்து சிவபாலனும் வந்து வீராவும் சேர்ந்து வாழ போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.